நியாய விலைக் கடைகளில் டிசம்பருக்குள் காலி பணியிடங்களை நிரப்ப கோரி தமிழக அரசு வந்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. விற்பனையாளர், கட்டுநர் போன்ற பணியிடங்களுக்கான வேக்கன்சிஸை கால்குலேட் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியிட்டு எழுத்து தேர்வு மூலமாக ஆட்களை வந்து பணியமர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஸோ அந்த கூட்டுறவு சங்கம் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற முழு தகவலை தற்போது பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை வேலை வழிகாட்டி சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ டிசம்பருக்குள்ளே ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய வேக்கன்ஸை வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளர் என் சுப்பையன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நியாய விலை கடைகளில் உள்ள விற்பனையாளர், கட்டுநர் காலி பணியிடங்களை கணக்கிட்டு அறிவிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து தகுதி, வயது போன்ற தகுதியுடன் விற்பனையாளர், கட்டுமான பணி இருக்குங்களா, அந்த போஸ்டிங்லாம் நிரப்ப கோரி அக்டோபர் ஏழாம் தேதிக்குள்ளே முடிவெடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மந்த்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கனாக்க எவ்வளோ வேக்கன்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. அதன் பின் காலி பணிகளுக்கான தேர்வு குறித்த அறிவிப்பை செய்தித்தாளில் வந்து வெளியிடுவாங்க. நியூஸ் பேப்பரில் கண்டிப்பாக வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அக்டோபர் செவனுக்குள்ளே வேக்கன்ஸை வந்து கால்குலேட் பண்ணி அவங்க வந்து கூட்டுறவுத்துறையில் சமர்ப்பிச்சதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கு எப்போன்னு சொல்லியிருக்காங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே, அதுக்குள்ளே இந்த மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நவம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸ் சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதியும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் தகுதியுள்ள நபர்களுக்கு எழுத்து தேர்வு செய்து அவர்களுக்கான நேர்முக தேர்வையும் நவம்பர் இறுதிக்குள்ளே நடத்துகிறோம். ஸோ கூடிய விரைவில் நடத்துகிறவங்க எல்லாமே நவம்பர் மந்த்துக்குள்ளேயே முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? நவம்பர் ஏழாம் தேதி லாஸ்ட் டேட்டு வச்சு எழுத்து தேர்வு, ரிட்டன் டெஸ்ட் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. ரிட்டன் டெஸ்ட்லேயும் பாஸ் பண்ணோம், இன்டர்வியூ பாஸ் பண்ணிவிட்டு நவம்பர் இறு இறுதிக்குள்ளேயே இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே நடைபெறும். ஸோ முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்கன்னா டிசம்பர் மூன்றாம் மூணு வாரத்துக்குள்ளேயே ரிசல்ட்டு வந்து வெளியிட்டுட்டு அவங்களுக்கான பணியாணையை வந்து சம பணிகளை நிறைவு செய்ய வேண்டுமென்று உத்தரவு வந்து பிறப்பித்துள்ளது தமிழக அரசு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இந்த பணியிடம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை தவறவிடாதீங்க. எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு.
எழுத்து தேர்வு இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. ஸோ இந்த எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா இந்த டிசம்பருக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவேன். இது வந்து உங்கள் சொந்த ஊரிலே உங்கள் சொந்த மாவட்டத்திலே இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. வாய்ப்பை தவற விடாதீங்க. தெரிஞ்சவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த்துக்குள்ளேயே நோட்டிஃபிகேஷன் வரணும் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு கால்குலேட் பண்ணிவிட்டு நவம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷனை ஃபில் பண்ண சொல்லி ஆணை வந்து பிறப்பித்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.